வணக்கம். ராஜராஜன் தர்பாரில் இன்று வரலாற்று துளிகள். ஃபஸ்ட்டு ஜனவரி இந்திய விஞ்ஞானிகளில் ஒருவரான சத்யேந்திரநாத் போஸ் அவர்கள் பிறந்த தினம் இன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு கல்கட்டாவில் பிறக்கிறார். கல்கட்டாவில் ஒரு லெக்சராக இருந்து கொண்டு மேத்ஸ் மற்றும் ஃபிசிக்ஸ் அவருடைய இன்ட்ரெஸ்டில் சில விஷயங்களை கண்டுபிடிக்கிறார். அதெல்லாம் வெளியில் சொ சாதாரண ஃபிசிக்ஸில் இருக்கிற சில விஷயங்களோட வித்தியாசமாக இருந்தது இதெல்லாம். ஆனால் வெஸ்டர்ன் சயின்டிஸ்ட்டு இதெல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இவருடைய கண்டுபிடிப்பு, முக்கியமாக குவாண்டம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அதை பற்றிய கண்டுபிடிப்பை வந்து பிளாங்க்ஸ் லா பற்றிய ஒரு கண்டுபிடிப்பு, அதை வந்து இங்கேருந்து எயின்ஸ்டீனுக்கு டைரெக்டாக அனுப்பிடுறார். எயின்ஸ்டீன் அதை பார்த்துட்டு அசந்து போயிடுறார். அவரே வந்து உலகமே போற்றும் ஒரு பெரிய விஞ்ஞானி, ஆனால் ஒரு இந்திய விஞ்ஞானி சொல் கண்டுபிடிச்சதை பார்த்து அரண்டு போய் இவரை கூப்பிடுறார். கூப்பிட்டுட்டு அவர்கிட்ட சொல்கிறார், இது வரைக்கும் ஃபிசிக்ஸில் வந்து இருந்த அந்த Boltzmann equations, Pauli's uncertainty principle, இது போன்ற ஃபிசிக்ஸில் இருக்கிறது எல்லாத்தையும் விட வித்தியாசமாக இருக்கிறது. இது வந்து குவாண்டம் ஸ்டாட்டிஸ்டில் ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்த போடுறதுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு இவரை பார்த்து கேட்குறார். போஸை பார்த்து. போஸ் வந்து தெரியல, எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து கண்டுபிடிச்சி எழுதினேன் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் வந்து எயின்ஸ்டீன் என்ன பண்ணுறார், இவரோட கண்டுபிடிப்பெல்லாம் ஜெர்மனில் டிரான்ஸ்லேட் பண்ணி உலக அளவில் அதை வந்து ஃபேமஸ் ஆக்குகிறார். அது மட்டும் இல்லை, இவருடைய போஸோட கண்டுபிடிப்பை பயன்படுத்தி எயின்ஸ்டீன் பல விஷயங்களை கண்டுபிடிக்கிறார். அது எல்லாத்துக்குமே போஸோட பேரை அது கூட சேர்த்துக்கிறார். Bose Einstein constant, Bose Einstein condensate, Bose Einstein relation, Bose Einstein correlation அப்படின்னு சொல்லிட்டு போஸோட பேரை வந்து அதில் சேர்த்து உலகளவில் பெருமைப்படுத்த வைக்கிறார். அந்த உலகமே வியந்து போடுறோம் அந்த விஞ்ஞானி வந்து நம்ம இந்திய விஞ்ஞானிக்கு அந்த கொடுத்த பெருமை வந்து அது என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லை, போஸோட ஈக்குவேஷன் பயன்படுத்தி அவர் இறந்த இருபது வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு பார்ட்டிகிள் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இதை வந்து போஸ் வந்து முன்னாடியே கண்டுபிடிக்கிறார். இந்த மாதிரி ஒரு பார்ட்டிகிள் இருக்கும் அணுக்குள்ள, எலக்ட்ரான் புரோட்டான் நியூட்ரான் போல் இன்னொரு ஒரு பார்ட்டிகிள் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். ஒரு சப்பாட்டாமிக் பார்ட்டிகிள். அது வந்து அதுக்கப்புறம் இறந்ததுக்கப்புறம், இவர் இறந்ததுக்கப்புறம் அது உண்மையிலே இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு இவருடைய பேரை அதுக்கு வைக்கிறாங்க, போசான் அப்படின்னு சொல்லிட்டு. இதுபோல் உலகளவில் ஒரு கண்டுபிடிப்பை நிகழ்த்திய இந்த சத்யேந்திரநாத் போஸ் அவர்களை எண்ணி ஒவ்வொரு இந்தியனும் பெருமைப்படக்கூடிய ஒரு தருணம் இது. இந்த உரையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.